உண்ட மிச்சமே ஒருபுறம் குவியுமே. ஒதுக்குப்புறத்திலோ பசித்தவன் கையேந்துமே. கண்ட பிறகும் நாம் உண்டுறங்கி எழுகிறோம். ச்ச, இது ஒரு வாழ்க்கையா? பராசக்தி படவேட்டம்மன் பாதையெல்லாம் பக்தி யாத்திரை. பசிக்குதே அதற்கு உண்டோ மாத்திரை? மங்கலாய் தெருவோரம் நிற்கும் விலைமாதர்கள். தடுக்கவியலா நிலையிலே நாம். ச்ச, இது ஒரு வாழ்க்கையா? அண்டா குண்டா நகையெல்லாம் அடகு வைத்தே குடிப்பார் இங்கே. சந்து பொந்து சாராய வாடை. ஏழை பணக்காரன் இதில்தான் சமத்துவம். என்ன கொடுமை! ச்ச, இது ஒரு வாழ்க்கையா? பிறந்தது இருப்பது பேசாமல் கடப்பது இருந்தது இறப்பது எல்லாமே நடக்குது. நினைப்பது கனவிது நிழலென தொடர்வது. வறுமையே வாழ்க்கையா? ச்ச, இது ஒரு வாழ்க்கையா?